கிறிஸ்துவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எசாயா எழுதிய ஏட்டுச்சுருளின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களை தம்முடைய ஆளுகைக்குட்படுத்தி தம்முடைய அருளாலும் ஆசீராலும் எங்களை நிரப்பி தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி வருகின்றார். நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகின்றோம். அவருடைய பரிந்துரையிலும் அவருடைய வழிநடத்துதலிலும் அவருடைய ஆளுகையிலும் பிரசன்னத்திலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தடம் புரண்டாலும், எங்களுடைய வாழ்க்கையிலே பல இன்னல்கள் இடையூறுகளை சந்தித்தாலும், எங்களுடைய வாழ்க்கையிலே பல கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் நாங்கள் ஆளாகினாலும், மன உறுதியை இழந்தாலும், ஆவியானவர் எங்களை தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி வருகின்றார் என்பதிலே நாங்கள் நிலையாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆவியினால் நாங்கள் ஆட்கொள்ளப்படுகின்றோம். அவருடைய ஆவிக்குட்பட்டவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம். ஆகவே நாங்கள் ஆவியானவரோடு பயணிக்கின்றோம் என்ற மனநிலையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆவி எங்கள் மேல் இருப்பதனால் தான் நாங்கள் நல்ல மனிதர்களாக ஆண்டவருடைய இறை சித்தத்திற்கு ஏற்ப நாங்கள் வாழக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இன்றும் நாங்கள் நல்ல உள்ளத்தோடும் நல்ல மனப்பான்மையோடும் இறை அன்போடும் இறை உறவோடும் நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது ஆவியானவர் எங்கள் மூலமாக வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகளாகவே இருக்கின்றது. இதனை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும். உண்மையாகவே ஆவியானவர் எங்கெங்கே இருக்கின்றாரோ அங்கே அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, உண்மை, நீதி, நேர்மை தழைத்தோங்கும். ஆகவே நாங்கள் உண்மையான நீதியோடும் நேர்மையோடும் அன்போடும் சமத்துவத்தோடும் வேற்று பிரிப்புகள் இல்லாமல் ஒற்றுமையோடும் பரஸ்பர நே நேயத்தோடும் பிரசனேகத்தோடும் நாங்கள் வாழ்ந்து ஆவியானவரோடு நாங்கள் பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆவியானுடைய அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.